ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க. Madras Ilakiyam J R சேனலுக்கு அன்போடு கூட வரவேற்கிறேங்க. இறைவன் எழுதின அழகான ஒரு மென்பொருள் சாஃப்ட்வேர், அதாங்க பிரச்சனை. ம் பிரச்சனை இல்லைன்னா வாழ்வே இல்லைங்க. அது இனிமையாகவும் ஒரு நாள் இருக்கவே இருக்காது. ஒரு ஜப்பானிய கதை ஒன்று சொல்கிறேங்க. இந்த ஒரு கதை குளிர்சாதன பெட்டி, ஃப்ரிட்ஜ் இல்லாத ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு கதைங்க. கடலில் மிக நீண்ட தூரம் சென்று மீன் பிடிச்சு வந்தால் அங்கே பிடித்தமான மீன் வகைகள் நிறைய இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஜப்பானில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. நடுக்கடலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இவங்க பல மணி நேரம் படகுல பயணித்து நடுக்கடலுக்கு போயிட்டு மிக அதிகமான மீன்களை பிடிக்கிறாங்க. ஆனால் இவங்க நடுக்கடலுக்கு போகிறதுக்கு பல நாட்கள் ஆகுதுங்க. அப்போது வரும்பொழுது பல நாட்கள் ஆகும் இல்லையா? அப்படி அவங்க கரைக்கு அந்த மீனை கொண்டு வந்தால் அந்த மீனெல்லாம் இறந்து போயிருக்குங்க, காஞ்சி போயிடுச்சு, சிலதெல்லாம் அழுகியே போயிடுச்சு. இதனாலேயே படகுல செயற்கையாக ஒரு நீர்த்தேக்கம் உண்டாக்குறாங்க. ஏன்னா சரியான வியாபாரம் ஆக மாட்டேங்குது. அப்போது அடுத்த முறை போகும்போது ஒரு தொட்டி மாதிரி கட்டிடுறாங்க. அந்த தொட்டியை கட்டி விட்டுட்டு பிடிக்கிற மீனெல்லாம் அந்த தண்ணி தொட்டியில் போட்டு விட்டுறாங்க படகுலையே. இந்த முறையில் சின்ன ஒரு வெற்றி அவங்களுக்கு கிடைக்குதுங்க. மீன் ஓரளவுக்கு சாகாமல் இருக்குது, இருந்தாலும் முழுமையான வெற்றி இல்லை. ஏன்னா கரைக்கு கொண்டு வரும்போது மீன்களெல்லாம் சோர்ந்து போயிருக்கு, சாகிற நிலமையில இருக்குது. அதனால் மீனுடைய வழக்கமான சுவை, ஒரிஜினலாக பிடிச்சா இருக்கும் பார்த்தீங்களா உயிரோட, அந்த சுவை இதில் இல்லவே இல்லைங்க. அதனால் விற்பனையிலையும் பயங்கர தேக்க நிலை. எல்லையற்ற கடல் நீரில் நீந்த கழித்திருந்த அந்த மீன்களுக்கு நான்கு பக்கமும் எல்லையை உண்டாக்கி ஒரு சின்ன ஒரு தொட்டியை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அது எப்படி வாழும்? பரந்த கடலில் வாழ்ந்த மீனாச்சே, அதுக்கு ஒரு அலுப்பு ஏற்பட்டுரும்ல. அதனால் சுவையும் கம்மியாகவே இருக்குங்க. இந்த நிலையில் அந்த மீன் பிடிக்கிற இடத்துல இருந்து ஒரு புத்திசாலி இருந்தாங்க. அந்த புத்திசாலி மீனவன் ஒரு வழியை கண்டுபிடிச்சான். என்ன பண்ணான் தெரியுங்களா? இங்கே தாங்க நம்முடைய கதையுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமே இருக்குது. அவன் மீன்கள் அடைப்பட்டிருந்த அந்த நீர்த்தேக்க தொட்டியில் ஒரு குட்டி சுறாவை எடுத்துகிட்டு வந்து விடுறாங்க. சின்ன சுறாவை பிடிக்கிறான். அதை வந்து விட்டு அப்புறம் என்ன சரிங்களா, மற்ற மீனையும் அது உள்ளே விடுறாங்க. சுறா என்ன பண்ணும் நமக்கு தெரிஞ்சது தானே, மீன்கிட்ட இருந்து உயிர் பிழைக்கிறதுக்காக இந்த மற்ற மீன்கள்லாம், அந்த சுறா மீன்கிட்ட இருந்து உயிர் பிழைக்க மற்ற மீன்களெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, எப்போ உயிர் பிழைச்சா போதுனான்னு ஓடிக்கிட்டே இருக்குது சரிங்களா. பிழைப்பு என்பது அதோடைய வாழ்க்கையின் அர்த்தமாயிடுச்சு. எப்படியாவது பிழைச்சிடணும், இந்த சுறா கிட்ட நம்ம மாட்டக்கூடாதுன்னு. நம்முடைய வாழ்க்கையிலையும் சிலரை நம்மளை குத்துறதுக்காகவும், சிலரை நம்மளை எப்பயுமே காயப்படுத்துறதுக்காகவும், சிலரை எப்பயுமே நம்ம மேலே பொறாமைப்படுறதுக்காகவும், சிலரை நம்ம வளரவே கூடாதுன்னு நினைக்கிறதுக்காகவும் வச்சிருப்பாருங்க அந்த கடவுள் சரிங்களா. அது நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, நீங்கள் எங்கே போனாலும் சரி, இப்படிப்பட்ட ஆட்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, இருக்க தாங்க செய்வாங்க சரிங்களா.
அது இந்த கதைக்கு உள்ள வந்துடலாங்க. இருக்க தான் செய்வாங்க. அதை நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு நாளும் மாற்றவே முடியாது. இப்போது மற்ற மீன்கள் என்ன பண்ணுதுன்னா, இந்த சுறா கிட்ட இருந்து நான் உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலர்ட்டாக இருந்து என்ன பண்ணுதுன்னா, தன்னை உயிரை காப்பாற்றுறதுக்கு துண் ஓடி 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 அதை சுற்றுது பாருங்க. அந்த ஒரு நேரத்துக்குள்ளே இவங்க கரைக்கு வந்துடுறாங்க. வரும்பொழுது அந்த சுறா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக, சுறா மட்டும் இல்லை, அந்த மீன்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதை பார்த்து அவ்வளோ அழகாக இருக்குது. அது சமைச்சு சாப்பிட்டா ஒரு பர்சன்ட் கூட சுவை குறையவே இல்லைங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி தானுங்க. பிரச்சனை தான் நம்முடைய வலிமை, பிரச்சனை தான் நம்முடைய உயிர். ஒரு நாளும் என்ன பண்ணாதீங்க, நான் ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனில் இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பிரச்சனை உருக்கிய ஒரு ஜோனில் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆக்டிவாக இருக்கிறோன்னு அர்த்தம். சரிங்களா? பிரச்சனை இல்லாத மனுஷனும் இங்கே யாருமே இல்லை. ஆ நமக்கு விருப்பமானது எல்லாம் நம் படுக்கைக்கு அருகில் வந்தால் நம்ம சீக்கிரமே செத்து போயிடுவாங்க. ம் நம்ம ரத்த ஓட்டம் நின்று போயிடும். நம் உடலில் பரவு உறுப்புகள் வந்து இயங்காமலே செயலிழந்து விடுங்க. நம்மால் முடிஞ்ச வரை நம்ம முயற்சிக்கலாம். மீறி வந்தால் வர வருது வரட்டும்டா, ஊதி தள்ளி விடலாம் அப்படின்றத நம்ம மனசாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை நம்ம என்ன பண்ணுவோம், எளிமையாக அடைஞ்சிருவோங்க. வாழ்த்துக்கள்ங்க. மகிழ்ச்சியாக அந்த நாளை தொடங்குங்க.